ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வெயில் காலம் ஆரம்பித்ததுலேருந்தே யார்கிட்ட ஃபோன் பேசினாலும் சரி, ஊரில் எப்படி வெயில் எப்படி இருக்குது, மழை எதுவும் பெஞ்சுதா, காற்றடிச்சதா, கிளைமேட் எப்படி இருக்குது, அப்பா அம்மாவெல்லாம் வெளியே போக வேணாம்னு சொல்லுங்கள் இந்த வெயிலில், இந்த மாதிரி பேசுகிறதுலேயே நேரம் போயிடுது. சம்மரில் பெய்கிற மழை வந்து எல்லாருக்குமே ஸ்பெஷல் தான். அப்படியே கொஞ்சம் நேரம் உலாத்திட்டு என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, சரி மட்டன் சூப்பு வைக்கலாம், நல்லி எலும்பு சூப் அப்படின்னு தோணுச்சு. ஊர்ல எல்லாம் மட்டன் கடைக்காரனை எப்போ கடை திறப்பாருன்னு தெரியும். திறந்த உடனே போய் நம்ம ஃப்ரெஷ்ஷாக ஆடை அறுத்த கையோட ரத்தம் சொட்ட சொட்ட கறியை வாங்கிட்டு வந்துடுவோம். வெளிநாட்டிலலாம் அப்படி கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இந்த ஆடு என்றைக்கு வெட்டப்பட்டு என்றைக்கு நம்ம கைக்கு வந்து சேருதுன்னே சொல்ல முடியாது. நம்மளா பார்த்து அதுக்கு முதல் நாள் பேக்கிங் டேட் இருந்தால் கொஞ்சம் மனசுக்கு சந்தோஷம் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கிட்டு வர வேண்டியது தான். ஆனால் பார்க்க வந்து கறி எத்தனை நாள் ஆனாலும் சரி அப்படியே செவ செவன்னு ரெட் மீட்டுன்னு சொல்கிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் அந்த நல்லி எலும்பு வாங்கிட்டு வந்தது. Singapore இல் பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப வருஷம் நான் மட்டனே மட்டன் பக்கமே போனதே கிடையாது. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ கொழுப்பாக இருக்குது பாருங்களேன். பொதுவாக பெரும்பாலும் ஆஸ்திரேலியாவிலேருந்து தான் இந்த ஆடெல்லாம் வருது. பார்த்திங்கன்னா ரொம்ப கொழுப்பாக இருக்கும் மட்டன். நம்ம என்ன சூப்பு செஞ்சாலும் குழம்பு வச்சாலும் பிரியாணி பண்ணாலும் பார்த்திங்கன்னா மேலே அப்படியே ஒரு லேயர் எண்ணெய் எவ்வளோ குறைச்சி நம்ம எண்ணெய் யூஸ் பண்ணால் கூட சரி, மேலே பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு திக்கு லேயராக எண்ணெய் அப்படியே தேங்கி நிற்கும். ரொம்ப நாள் அதுக்கு பயந்துட்டே மட்டன் சமைச்சது கிடையாது. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு எங்கள் அண்ணன் என்ன சொன்னார்னா, அதை வந்து வாங்கிட்டு வந்தோடனே சுடு தண்ணிக்குள்ளார போட்டு எடுத்துரு, கொழுப்பெல்லாம் ச இதாகிடும் அப்படின்னு ஆரம்பத்தில் ஒரு ஐடியா சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது கூட அவ்வளோ போட்டு எடுத்தோம்னாலும் கறி விரைச்ச மாதிரி ஆகும். அப்புறம் பார்த்தா ஒரு பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி ஆகும். அதனால் அதை நான் ட்ரை பண்ணதே இல்லை. யோசிப்பேன், ஆனால் கறியை வெட்டுற போது யோசிப்பேன், பரவாயில்ல வெளிநாட்டிலலாம் வந்து ஆட்டுக்கு வந்து முதலாளிங்க வஞ்சம் பார்க்காம நல்லா தீனி போட்டு வளர்த்துவாங்க போல இருக்குது, நல்லா கொழு கொழுன்னு இவ்வளோ கொழுப்போடு இருக்குது அப்படின்னு. ஆனால் ஏற்கனவே நம்ம உடம்புலலாம் கொழுப்பு நிறையா ஆயிட்டதுனால அந்த வம்பெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு முடிஞ்ச வரைக்கும் கத்திரிக்கோலையோ கத்தியோ வச்சு சீவி எடுத்துட வேண்டியதான். ஆனால் இதுக்கப்புறம் ஒரு டிப்ஸ் இருக்குது. இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. ஒருவேளை இந்த மாதிரி வெளிநாட்டில் இருக்கவங்க இந்த மாதிரி மட்டன் யூஸ் பண்ணுறவங்க இதை நீங்கள் உங்கள் யூஸ் பண்ணலைன்னா இது பண்ணி பாருங்கள். நான் என்ன பண்ணுவேன்னா, சமைச்சதுக்கப்புறம் நல்லா ஆற விட்டுருவேன். ஆறுனதுக்கப்புறம் லைஸாக ஒரு லேயர் மேலே அப்படியே கொஞ்சம் இருக்கும் இல்லையா, அந்த எண்ணெயை வடித்து எடுத்துடலாம். அப்படி இல்லைனாக்கா கொஞ்ச நேரம் ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடையாக கட்டி வந்துடும். அந்த ம கொழுப்பு வந்து அப்படியே ஆடையாக கட்டி நிற்கும். அப்படியே அலாக்கா இல்லை அல்வா மாதிரி தூக்கி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கொழுப்பு இருக்குன்னு. ஆனால் ஒரு ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் இது கொடுக்கலாம் நம்ம. ஒரு ஃப்ரெண்டு சொல்லுவாங்க, இந்த கொழுப்பை எடுத்து நீங்கள் உருக்கி நெய் மாதிரி காய்ச்சி வச்சுக்கோங்க, நீங்கள் தோசைக்கெல்லாம் அதை போட்டு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது, போனுக்கெலாம் நல்ல ஸ்ட்ரென்த்து அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னவோ நமக்கு அந்த அளவுக்கு இன்னும் பழக்கலைல்ல, அந்த அது அதுக்கு மனசு வந்து அந்த அளவுக்கு நமக்கு இந்த இதை உருக்கி கொழுப்பை உருக்கி இதை சாப்பிட்ற அளவுக்கு இன்னும் ப்ரிப்பேர் ஆகலை. அப்புறம் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, மட்டனை நம்ம வாஷ் பண்ணுற போது அந்த ஓட்டை ஓட்டையாக இருக்கிற சல்லடை பாத்திரத்தில் வாஷ் பண்ணி வச்சோம்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சு போயிடும். இல்லைன்னா நம்ம அப்படியே கழுவி ஒரு நாலு ஓட் சாதாரணமான பாத்திரத்தில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சமைக்கும் பொழுது மட்டன் எடுத்தோம்னா அப்படியே ரெட் கலரில் அந்த அடியில் தண்ணி ரத்தத்தோடு தேங்கி இருக்கிறத பார்த்தா சம்டைம் மனசுக்கு ஒவ்வாது. எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக நம்ம எடுத்து அதை சமைக்கும் பொழுது சாப்பிட்றதுக்கே ரொம்ப சங்கடமாக இருக்கும். சமையல் நமக்கு பிடிக்கும் அப்படிங்கிறனால ஆர்வமாக செய்ய வேண்டியது தான்.
சின்ன வெங்காயத்தை கண்டாலே என்னவோ காதலியை கா பார்த்த மாதிரி ஒரு சந்தோஷம் தான். லிட்டில் இந்தியாவில் சின்ன வெங்காயத்தை பார்த்த உடனே விலையை பற்றி யோசிக்காமல் வாங்கிட்டு வந்துடுறது. அதுவும் இந்த தடவை பார்த்திங்கன்னா ஒரு கிலோ அஞ்சு வெள்ளின்னு சொன்னாங்க. எனக்கு என்னவோ ரொம்ப கம்மியாக தோணுச்சு. ஏன்னா ஒரு கிலோ எட்டு வெள்ளி, ஒம்பது வெள்ளி, பத்து வெள்ளி வரைக்கும்லாம் போயிட்டு இருந்தது. அதனால் சின்ன வெங்காயத்தையும் பிடிச்சிட்டு வந்தாச்சு. சூப்புக்கு வந்து நம்ம ரொம்பலாம் வெங்காயம் போட்டோம்னா அந்த எப்படியோ பிள்ளைங்களாம் அதெல்லாம் எடுத்து சாப்பிட போகிறதில்ல. அதனால் கொஞ்சம் வெங்காயம் யூஸ் பண்ணாலே போதும். கொத்தமல்லி வந்து ஏன் வேரோடு இருக்குன்னு பார்க்குறீங்களா? இங்கே வந்து தாங்க Singapore வந்து தெரிஞ்சுட்டேன். மலேசியாவோட சமையலை பார்த்திங்கன்னா மலேசியாவில் வந்து இந்த மட்டன் சூப் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. துலாங் சூப்புன்னு சொல்லுவாங்க. அந்த சூப்பில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லியோட வேரை வந்து நிறையா போடுவாங்க. இப்போ ஒரு கொத்தமல்லி கட்டு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு நாலஞ்சு கொத்தமல்லியை எடுத்து அதோட வேர் போர்ஷன் மட்டுமே அதை சூப்பில் போட்டு கொதிக்க வைப்பாங்க. அதுக்கு பின்னாடி என்ன டேஸ்ட் இருக்கா, ரீசன் இருக்கா, அதில் சத்து இருக்கா எதுவுமே தெரியல. கொத்தமல்லி இலையில சத்து இருக்கும் போது வேரில் சத்து இல்லாமல் போக போகுது. அதனால் நம்மளும் யூஸ் பண்ணுவேன்னு முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த மட்டன் சூப்பெல்லாம் வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா அந்த கொத்தமல்லி வேரையும் சேர்த்து போட்டுற வேண்டியது. அப்புறம் தக்காளியெல்லாம் வந்து சூப்பு செய்யும் பொழுது நம்ம வந்து போட்டு வதக்கணும், எல்லாத்தையுமே ப்ராப்பராக வதக்கி எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதனால் கொஞ்சம் வந்து நம்ம போட்டு வச்சுட்டு முன்ன பின்ன மிச்சம் வச்சுட்டு மூடி வைக்கிறப்ப டேஸ்ட் பார்த்துட்டு கூட நம்ம தேவைக்கு ஏற்ற தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியும் வெங்காயமும் எவ்வளோ அவசரமாக சமைச்சாலும் சரி, அதை கட் பண்ணும் பொழுது மேலே இருக்கிற அந்த கெ கெட்டியான அந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்திங்களா, அது வெங்காயத்துலேயும் சரி தக்காளிலையும் சரி நான் அதை எடுத்துருவேன். அது சி எப்பயுமே நான் சமையல் பழகுனதுலேருந்து அது ஒரு ஹேபிட். எவ்வளோ அவசரமாக சமைச்சா கூட அப்படி தான். இது வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு சூப்பு. ஏன்னா இதுலேயே நிறைய கொழுப்பு இருக்கிறதுனால நம்ம எண்ணெய் ரொம்ப கம்மியாக போட்டுக்கிட்டால் போதும். அப்புறம் எண்ணெயில் வந்து மசாலா பொருள்களை டக்குன்னு போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு கொஞ்சம் கருகிரும் எண்ணெய் சூடாக இருக்கிற போது. அதனால் எப்பயுமே ஒரு ப்ராக்டிஸ் என்னென்னா, எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக சூட்டை தணிக்கிறதுக்காக அதில் ஒரு ரெண்டு வெங்காயத்தையோ பச்சை மிளகாயோ போட்டுட்டு அந்த சூடு தணிஞ்சதுக்கப்புறம் மசாலா பொருட்கள் எல்லாம் போட்டு புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்க வேண்டியதான். கருவேப்பிலைக்கு கொஞ்சம் நாளாக ரொம்ப டிமாண்டு. Singapore இல் ஃப்ரீயாக கிடைக்கிற ஒரு ஐட்டம். அதாவது ஃப்ரீனா வந்து டைரெக்டாக ஃப்ரீயாக கிடைக்காது. தமிழ் கடைகளுக்கு போனால் மட்டும் நம்ம அங்கே மளிகை ஜாமானெல்லாம் வாங்கினோம்னா அப்போ வந்து கருவேப்பிலை ஃப்ரீயாக தருவாங்க. மற்றபடி சைனீஸ் கடைக்கெல்லாம் போனோம்னா ஒரு பேக்கெட் அது ஒரு வெள்ளி அது மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கருவேப்பிலை வந்து எப்பயுமே ஓரளவுக்கு எல்லார் வீட்லேயுமே கருவேப்பிலை நிறையவே இருக்கும். ஏன்னா ஓசியில் கிடைக்கிறதுனா அதுவும் வெளியே கடைக்கு வெளியே வச்சுருப்பாங்க, எடுத்துக்கங்க அப்படிம்பாங்க. அப்புறம் எடுத்துக்கங்க அப்படின்னு சொன்னால் நம்மளாம் என்ன கொஞ்சமாவா எடுப்போம், அதனால் எல்லாருமே நிறையா தான் எடுத்துகிட்டு வந்துடுறது. அதனால் கருவேப்பிலை தாராளமாக இருக்கும். ஆனால் இப்போல்லாம் திடீர் திடீர்னு கருவேப்பிலை வந்து நிறைய கிடைக்க மாட்டேங்குது. அதனால் கருவேப்பிலையை பார்த்து கொஞ்சம் நாளான மாதிரி இருக்குது. வெறும் புதினா கொத்தமல்லியை போட்டு தாளித்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த கறியை எடுத்து கொட்டிட்டு, இன்னொரு முக்கியமானது என்னென்னா, அப்போ நம்ம வந்து பிரியாணி பண்ணும்போது இதே தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டாச்சு, வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் வதக்கியாச்சு. பிரியாணிக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, அந்த மசாலாவை வந்து வதக்கக்கூடாது. பிரியாணியில் வந்து நம்ம கறியை போடுறதுக்கு முன்னாடியே மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் போட்டு வதக்கிடுவோம். சூப்பில் மட்டும் கறியை முதல்ல போட்டுட்டு அந்த கறிக்கு மேலே தான் மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், சோம்பு, சீரகத்தூள், கரம் மசாலா கொஞ்சம் இந்த மாதிரி போட்டுட்டு அதை வதக்க வதக்கவே கூடாது. அதாவது வதக்கி அந்த பச்சை வாசம் போகணும்பாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த மசாலாவோட வாசம் அந்த மாதிரி ஒரு மாதிரி வதங்கின வாசம் வராதுக்கு முன்னாடி சும்மா ஒரு ரெண்டு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டு தேவையான அளவுக்கு தண்ணி தண்ணி வந்து இந்த கறி வேகிறதுக்கு பத்து விசில் விட்டாலும் பத்தாது. அதனால் நல்லா முங்குற அளவுக்கு தண்ணியும் ஊற்றி வச்சு மூடி வச்சிட வேண்டியதுதான். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் ஒரு பத்து விசில் விட்டேன். அப்பையும் வந்து எடுத்து பார்க்கும்போது வேகாமல் தான் இருந்தது. திருப்பியும் மறுபடியும் வச்சு இன்னும் ரெண்டு மூணு விசில் விட்டாச்சு. ஸோ என்னன்னா நமக்கு நேரம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் வரிசையாக பத்து விசில் பன்னெண்டு விசில் விடாமல் கொஞ்சம் சிம்மிலேயே வச்சு ஒரு ரெண்டு மூணு விசில் நல்லா ஃபுல் சிம்மில் ரெண்டு மூணு விசில் வச்சதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டில் வச்சு ஒரு நாலஞ்சு விசில் வச்சோன்னா நல்லா தன்மையாக மெது மெது மெதுன்னு வெந்து வரும். மற்றபடி இது ரொம்ப சிம்பிளானது, குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். நல்லா வெந்து வரும்போது பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே கறி மசிஞ்சு வரும். சின்ன பிள்ளைங்களுக்கு கூட தாராளமாக கொடுக்கலாம். அந்த நல்லி எலும்பில் உள்ளே இருக்கிற போன் மேரா இருக்கு இல்லையா, அந்த எலும்பு மஜ்ஜை அதெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பில் கலந்து சும்மா ஜம்முன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி நேரத்தில் கூட நம்ம மறுபடியும் டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு வேணுமா காரம் வேணுமா அப்படிங்கிறத போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் தக்காளி மிச்சம் இருந்தது, புளிப்பு கூட இன்னும் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுதுனால அதையும் அப்படியே பிழிஞ்சு விட்டாச்சு. அவ்வளோதான். மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் பொறுமையாக அந்த நேரத்தில் நம்ம வேறு வேலை பண்ணிகிட்டு இருந்தோம்னா மட்டன் சூப் ரெடி ஆயிரும். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா மட்டன் சூப்பு வந்து அது கூட <coughs> ப்ரெட்டோ இல்லைன்னா ஹார்டாக இருக்கும் இல்லையா பன்னு, அது மாதிரி வச்சு அதுதான் அவங்க ஒரு மீலாகவே சாப்பிடுவாங்க. அதனால் நம் நானும் இன்றைக்கி அதை தான் ட்ரை பண்ணேன். காலையில் ப்ரெட்டு வச்சுட்டு மட்டன் சூப்போட விட்டாச்சு. அது கூட பார்த்திங்கன்னா கார்போஹைட்ரேட் இருக்குது, இந்த மட்டனில் ம மட்டன் இருக்குது. ஸோ அதுவே வந்து ஒரு கம்ப்ளீட் மீலான மாதிரி ஒரு நமக்கு ஒரு ஃபீலிங் வந்துடும். என்ன தான் முட்டு கொடுத்தாலும் சரி, நம்ம ஊர் வெள்ளாட்டுக்கு ஈடு இணையே இருக்காது. அதனால் நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஊருக்கு போனோன்னே முதல் நாள்லேருந்து கிளம்பி ஏர்போர்ட்டுக்கு வர்ற நாள் வரைக்கும் எவ்வளோ முடியுதோ அவ்வளோ தூரம் திருப்தியாக பிள்ளைங்களுக்கும் சரி வாங்கி கொடுத்து அங்கே நமக்கு கவனிப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நல்லா ஆட்டுக்கறி சாப்பிட்டுட்டு தான் வர்றது ஒவ்வொரு தடவையும். அது மட்டும் இல்லை, கிளம்பி வரப்போ பார்த்திங்கன்னா Singapore ஐ பொறுத்த வரைக்கும் இதை குக்டு மீட்டு கொண்டு வரதுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால் பார்த்திங்கன்னா கிளம்புறதுக்கு முதல் நாள் நைட்டே எல்லாம் உருண்டை கறி ஆகட்டும், மட்டன் கோலா உருண்டை ஆகட்டும், இல்லை வெறுமனே மட்டனை வந்து உப்பு இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு வேக வச்சு இது எல்லா ஐட்டத்தையும் டப்பாவில் போட்டு ஃப்ரீஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக ஃப்ரீஸ் ஆக்கி அதை இங்கே கொண்டு வந்து அதை ஒரு ஒரு வாரத்துக்கு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து சமைச்சு அந்த ஊர் ஃபீலிங் விடுற வரைக்கும் சமைச்சு சாப்பிட்றது. அதுக்கப்புறம் சரி வேறு நமக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, மறுபடியும் போட போ, நீ லிட்டில் இண்டியாவுக்கு போ, அங்கே போய் ஆஸ்திரேலியா ஆடை வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி சமைக்கிறது. ஆனால் இது ஒரு வகையான டேஸ்ட்டு. இது பழகிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம், இதுவும் நல்லா இருக்கே அப்படின்னு. ஏன்னா நம்ம சமையல் நம்ம மசாலாலாம் போட்டபோது எப்படி இருந்தாலும் அது சூப்பராக தான் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய சமையல் வீடியோஸ் இருக்குது. நான் ஒன்றும் புதுசாக சமையல் சொல்லித்தரத்துக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் சமைச்சிக்கிட்டே பேசலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய ஆசை. ஏன்னா சமையல் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒண்டர்ஃபுல் தெரப்பி. என்னென்னவோ சொல்கிறாங்க, சவுண்ட் தெரப்பி சொல்கிறாங்க, மியூசிக்கில் தெரப்பி இருக்குங்கிறாங்க, மெடிடேஷனை ஒரு தெரப்பின்னு சொல்கிறாங்க, யோகா என்னென்னவோ சொல்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சமையல் is a wonderful, cooking is a wonderful therapy. நம்ம அது கூட ஐக்கியம் ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம ரொம்ப ரசிக்க ஆரம்பிச்சிருவோம். நமக்கு அதுவும் நம்ம நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்கு நம்ம நல்லா சமைச்சு போடணும் அப்படிங்கிற போது அதில் நமக்கு ஒரு ஈடுபாடு வரும் பார்த்தீங்களா? அதை சொல்ல வார்த்தைகளே கிடையாது.
இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
உங்கள் பொன்னான நேரத்துக்கு மிக்க நன்றி.